முழிச்சிட்டேன், தூக்கம் வரல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவுல் சுண்டல் சாப்பிட போகிறேன். அவுல் சுண்டல் ஒரு நல்ல ஒரு ரெண்டு சாப்பிட்டு ஒரு டீயை குடித்தோம்னா வயிறு ஃபுல்லாயிரும். ஃபுல்லானதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்துருந்தோம்னா நல்லா ஆட்டோமேட்டிக்காக நல்லா தூக்கம் வரும். ஓ, இப்போ நான் அந்த காரியம் தான் பண்ண போகிறேன். லைவில் இருக்கிறவங்க லைவ் போட்டிருக்கிறேன், வாங்க லைவில் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ம், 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 ம். லா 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 ஓ அல்லா அல்லா லா லா ஓ அல்லா அல்லா லா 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 ஓ. இந்த மாதிரி டைமில் யாருமே இல்லாத நேரத்தில் ட்ராவல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Muniyandi Muni, hi bro, good morning. வாங்க வாங்க ப்ரோ, நல்லா இருக்கிறீங்களா? Good morning. Hi Muniyandi bro, வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன ரொம்ப நாளாக ஆளை காணோம், வாங்க. தூக்கம் வரவில்லை, தூக்கம் கண்ணில் வரவில்லை, சொப்பன் காண வழி இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, நைட்டு அதிகமாக சாப்பிடல, பசி எடுக்குது. பசி எடுத்தால் தூக்கம் கம்மியாக கம்மியாயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பசிக்குது, போய் அவுல் சுண்டல் சாப்பிட்லாம். லால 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 லாலா ஓ அல்லா அல்லா. செம்ம ஜாலியாக இருக்கும், செம்ம வைபாக இருக்கும். நல்லா பாட்டை பாடிட்டு சந்தோஷமாக போயிட்டே இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. என்றைக்கும் நாங்கள் எப்பயுமே இப்படி தாண்டா இப்படி தாண்டான்னு போயிட்டே இருக்கணும். லா அல்லா ஓ அல்லா அல்லா லா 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 லா. இப்போ தான் phone. Yes bro, I am good good good, okay okay, super super. இப்போ தான் நான் ஃபோன் எடுத்து இது பண்ணேன். சர்வம் ஆர்யா நடித்த படத்துலேருந்து அந்த ஒரு பிஜிஎம் வந்தது. ஆல்ரெடி இளையராஜா பிஜிஎம் தான் அது. யுவன் யூஸ் பண்ணியிருப்பாரு, யுவன் ஸ்டைலில் போட்டிருப்பாரு, அது வேற மாதிரி இருக்கும். லால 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 ஓ அல்லா அல்லா லா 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 ஓ அல்லா அல்லா. மெல்ல மெல்ல ஏ காத்து ஓ. Okay, you are okay bro. சூப்பராக இருக்கிறேன், எக்ஸலண்ட்டாக இருக்கிறேன், மார்வலஸாக இருக்கிறேன், ப்ரில்லியண்ட்டாக இருக்கிறேன். எனக்கு என்ன ராஜா ஓட்டு கண்ணுக்குட்டி மாதிரி பிடிச்ச மாதிரி வேலை, பிடிச்ச மாதிரி வாழ்க்கை சூப்பராக போயிட்டுருக்குது.
சாய்கோ ஹாய் ப்ரோ. என்ன வேலை? அவுள் சுண்டல் சாப்பிட போகிறோம். தூக்கம் கண்ணில் வரவில்லை, வயிறோ பசி எரியுது. அதனால இந்த வயிற்று பசி அடக்கிறதுக்காக அவுள் சுண்டல் சாப்பிட போகிறோம். Hello brother, how are you? சலாம் அலைக்கும், ஹாப்பி கிறிஸ்மஸ். <laughs> லா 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 லா. Okay okay okay, பார்த்து பைக் ஓட்டுடா. Okay okay, but helmet பக்கம்தான், அதனால ஹெல்மெட் தேவையில்ல. ஆட்டோக்காரனா பாய். லா லா ஓ அல்லா. பனிமூட்டம் பார்த்தீங்களா எப்படி பனி, குளிர் தாங்க முடியவில்லை. லா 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 லா. Hello brother hi. லா ஆ வந்து எங்க இருக்குது? வந்துட்டோம். எங்க இருக்குது எங்க இருக்குது எங்க இருக்குது? ஐ இந்த இருக்கே. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. பாத்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இல்லை இல்லை. நல்லா ஒரு அவுள் சுண்டல் சாப்பிடுதாங்களா? இதுதான் அவுள் சுண்டல்.
வீடியோ கால் போட்டிருக்கீங்க.
ஆமாம், லைவ் போட்டிருக்கோங்க. நாலு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. லைவ்ல இருக்கிறவங்க okay bro bye. Okay okay பாருங்க. ம் இன்னைக்கு சூப்பராக இருக்குது அவுள் சுண்டல். ம் வர்ற மாதிரி வர்ற மாதிரி தரமாக இருக்குது. ம் சூப்பராக இருக்குது. ஆமாம், வணக்கம்டா மாப்பிள்ள.
வடை, மசால் வடை, அதுக்குன்னு சாம்பார் வடை மாதிரி போகணும். நாலு மணிக்கு
அடாடா, இந்த அவுல் சுண்டல் இந்த பச்சை மிளகா கடிச்சு சாப்பிடும்போது என்ன ருசி அப்பா. இந்தா அவுல் சுண்டல் ப்ளஸ் பச்சை மிளகா வேற மாதிரி. சேலம் அம்மாப்பேட்டையில் மட்டும்தாங்க கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கிடைக்கலாம் மேபி, ஆனால் ரேரு. சேலம் சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டையில் மட்டும்தாங்க அவுல் சுண்டல். அது இந்த இந்த கடை மட்டும்தான் ரெண்டரை மணிக்கு ரெண்டு மணிக்கு போடுவாங்க கடை காலங்காத்தால. இது எங்கள் ஐயங்கார், நம்ம கஸ்டமர் கடை, நமக்கு அண்ணன் மாதிரி அவர். நாலு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க. ம் சூப்பராக இருக்கு.
வந்து அவ்வளோ அங்கே இருக்காது.
இங்கே யாரையுமே காணோம். ஆனால் ஒரு நாலு பார்சல்
கந்தமண்ணா.
பார்த்து பார்த்து
கை சேர்ந்து போயிடும்.
காத்திருப்பேன். ஆ ஒரு நாலு பார்சலு, மீதி பத்து ரூபா தாங்க.
எடுத்து போட்டுக்கங்க. காசு சொல்ல கொடுத்துருங்க. ஏன்
மொத்தம் அஞ்சு தான் கேட்டேன்.
இது ரெண்டு நான் நினைச்சு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணேங்க. நான் பாட்டுக்கு பேசுறேன்.
ஏய், நானே பன்னெண்டு மணிக்கு தான் போனேன்.
ஆனால் பத்து ரூபா மீதி தாங்கண்ணா.
நேரத்தை வந்தா நான் கூட கூட்டு போயிருப்பேன்ல. என்னன்னு தெரியல, சாயங்காலம்
ராகலே வா.
நீ வண்டியா முன்னாடியா?
ஆ, முன்னாடி எடுத்தோட வந்துட்டேன்.
ராகலே
எடுத்தா மணி ரெண்டு மணி மூணு மணி எடுத்தாங்க.
வாங்கி குடுறா.
இங்க வரணும், ஆறு மணி ஆயிடுச்சு.
My dear friends, my dear friends,
ஆறு மணியா? இல்லையா, மூணு மணிக்கு இங்கே வந்துட்டோமே. இல்லை, நாலு மணி கரெக்டாக. ஏன்னா வந்து வந்து தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு நீலா கூப்பிட்டு வந்தா சரியாச்சு. காரியத்துக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நான் கொஞ்சம் ஆத்தி கொடுத்துருவேன்.
dear friends, அஞ்சு பேர் லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. பத்து பேர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட்
நீங்கள் முந்திச்சிருக்கீங்க பாலை.
மீன் வாங்க எல்லாரும் அவுல் சுண்டல் சாப்பிடலாம்.
என்னங்க? சரி சரி.
ஆனால் எனக்கு பத்து ரூபா மீதி,
ஓ, எவ்வளோ?
மீதி பத்து ரூபா தாங்கண்ணா. அஞ்சு அவுல் சுண்டல்.
நீங்கள் பத்து ரூபா சொன்னீங்களா?
ஆமாம், பார்த்தீங்களா? சுட சுட மசா மெதுவிட. ஆ அப்படியே வந்து அவுல் சுண்டல் அப்படியே எடுத்துட்டு போகிறோம், திங்கிறோம், அவ்வளோதான். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுல் சுண்டல் அவுல் சுண்டல் சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கு கிளம்பலாம். வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இன்னொரு அவுல் சுண்டல் சாப்பிட்டு ஒரு டம்ளர் டீயை குடித்தோம்னா நல்லா வயிறு இருக்கும் திம்முன்னு. அப்படியே ஒரு தூங்கி எந்திரிக்கணும். ஏழரை மணிக்கு எல்லாம் எட்டு மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சோம்னா எப்பயும் போல் வழக்கம் போல் தண்ணி ஊற்றிட்டு வேலைக்கு கிளம்ப வேண்டியது தான். சரிங்களா?
அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆக போகுது. கிளைமேட்லாம் பாருங்க, பனி பெய்யுது, ரொம்ப முடியல. வர்ற மாதிரி வர்ற மாதிரி ஐயா. ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க. லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். அன்பிற்குரிய சொந்தங்களே வணக்கம். எட்டி நண்பர்களே, உடன்பிறவா சகோதரர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் ஹரி, அருந்தாடி யூடியூப்காரன் அண்ணா, கறந்த பால் மனசுக்காரன். உங்க வீட்டு செல்ல புள்ள என்ன போல யாருமே இல்லை, யாருமே இல்லை, யாருமே இல்லைங்க. ஆமாங்க. ஓ, ஏழு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். ஓ, வணக்கம்டா மாப்பிள. ஓ, காத்திருப்பேன் நீ நடக்கும் வழிவா. ஓகே, உன்னை பார்த்தா தவிப்பு அடங்கும் படுத்தாது. பாருங்க ரோடு எவ்வளோ அமைதியா இருக்குதா, அமைதியா இருக்குது, அனாதையா கிடக்குது, எந்த வண்டியும் இல்லை, நான் மட்டும்தான் போயிட்டு இருக்கிறேன். அப்படியே ஜாலியா. எனக்கு இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே பாடிக்கிட்டே போகணும். நான் எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே போகணும். செம்ம ஜாலியாக வைபாக இருக்கும். ஓகே டே ஃப்ரெண்ட்ஸ், ஆறு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இங்கே யாருடைய கமெண்ட்டும் காணோம். ஓகே, லைவ்ல இருந்து நான் லீவ் ஆக போகிற நேரம் வந்துருச்சு. சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கேட்பதற்கு கேள்வி இருந்தால் கேளுங்கள். பாருங்க, அரங்கம் அதிரட்டுமே. ஓ, நான் மட்டும்தான் இங்க, நான் தான் நான் தான் இங்க ரங்கராய சக்திவேல் அப்படிங்கிற மாதிரி நான் மட்டும்தான் ரோட்ல, நான் மட்டுமே தான், வேற யாருமே இல்லை. ஓ, காத்திருப்பேன்.
நடக்கும் வழி பார்த்து. அவ்வளோதாங்க. லைவ் போட்டு எத்தனை பதினாறு நிமிஷம் ஆகுது. வீட்டில் இருந்து கிளம்பி கரெக்டாக வீட்டுக்கு போய் ஹவுஸ் சாப்பிட்டு பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றது பதினாறு நிமிஷம். இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் கழிச்சிடலாம். அதிகபட்சம் பத்து நிமிஷம் தான் கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான், அம்புடே தான். வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டாண்ட வந்துட்டோம், அவ்வளோதான். வீட்டுக்கு வந்து வண்டி நிறுத்தியாச்சு. நம்ம ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியை நிறுத்தியாச்சு, கண்ணுக்குட்டியை. சரியா ஃப்ரெண்ட்ஸ், லைவில் வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க சுண்டல் சாப்பிட்டு டீ சாப்பிட்டு மறுபடியும் நல்லா தூங்க போகிறேன். பபாய்.